வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், பொதுவாக இப்போ சாமானிய மக்கள் அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போய் பேங்க்ல போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொதுவாக தெரிஞ்ச ஒரு ரூட் அப்படின்னா FD அப்படிங்கிறத தான் சொல்லுவோம். ஸோ FDல எவ்வளோ ஃபேன்சி ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு ஒரு நம்பகமான ஒரு ரூட் அப்படின்னா FD தான். ஸோ இந்த FDல எப்படி பெட்டராக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த FD laddering அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு இல்லையா? ஸோ இந்த FD laddering அப்படிங்கிறது என்ன, ப்ராக்டிக்கலாக எப்படி ஒர்க் ஆகுன்றதை பற்றி சொல்லுங்க.
FD laddering அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் டைம் பீரியடில் நம்மளோட FDயோட இன்வெஸ்ட்மெண்ட் மெச்சூர் ஆகி வர்றதை தான் நம்ம வந்து FD laddering அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 5 லேக் வந்து நான் FDயில் போடணும்னு நினைக்கிறேன். மொதல் 1 லேக் அப்படிங்கிறத ஃபஸ்ட் இயரில் மெச்சூர் ஆகுறாப்புல, அடுத்த 1 லேக் செகண்ட் இயரில் மெச்சூர் ஆகுறாப்புல, இது மாதிரி அடுத்த 5 வருஷத்துக்கும் 1 1 லேக் வந்து கரெக்டாக வராப்புல. அதே மாதிரி மொதல் வருஷம் மெச்சூர் ஆகிறத திரும்ப 5 இயர்ஸ்க்கு நம்ம வந்து FD மாதிரி படுது. ஸோ இயர்லி ஒன்ஸ் நம்மளோட மெச்சூரிட்டி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் FDயில். நமக்கு மணி வந்து ஈஸி ஆக்சஸாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து FD laddering அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஸோ இந்த FD லேடரிங்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் டிஃப்ரெண்ட் டைம்ஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா மேம்? ஸோ இதை வச்சு என்னால் பெட்டரான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எடுத்துக்க முடியுமா?
கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது இப்போது FD பொறுத்த வரைக்கும் நமக்கு அது எவ்வளோ தூரம் சூட்டபிளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இந்த FD laddering strategy அப்படிங்கிறது நம்ம மணி வந்து ஒரு ரொம்ப ஈஸி ஆக்சஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நிறைய ஒரு விஷயங்களை நம்ம இப்போ டக்குன்னு ஒரு 5 லேக்கை நான் ஃபுல்லாக போட்டிருக்கேன், பட் 1 லேக் மட்டும் நான் உடச்சி எடுக்கணும் அப்படின்னா அது பாசிபிள் இல்லை. ஸோ ஃபுல்லாகவே நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் பிரேக் பண்ணிவிட்டு திரும்ப நான் பண்ணுறாப்புல இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய கான்ஃப்ளிக்ஸை வந்து இந்த FD laddering அப்படிங்கிறது உடச்சிடும்.
ஸோ இப்போ இந்த ஒரு FD ladder அப்படின்னா நான் அதை எப்படி மேம் பிளான் பண்ணணும்? ஸோ இப்போ எவ்வளோ நம்பர் ஆஃப் FDs போடணும், அதை எவ்வளோ வருஷத்துக்கு போடணும், இந்த டியூரேஷன் எல்லாம் எப்படி மேம் பிளான் பண்ணுறது?
நார்மலாக FD laddering அப்படிங்கிறது 5 இயர்ஸ் சொல்லுவாங்க. எவ்வளோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து 5ஆல் டிவைட் பண்ணி நம்ம வருஷா வருஷம் மெச்சூரிட்டி ஆகுறாப்புல நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து இன்னொரு விஷயம் இன்ட்ரெஸ்ட் ரேட் பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது மெச்சூர் ஆகிறது திரும்ப நம்ம போகும்போது நியூ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் போகும், ஓல்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நம்ம இருக்க மாட்டோம். ஸோ நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒருவேளை ஹைக் ஆகுது அப்படின்னா நமக்கு இது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும்.
ஸோ இப்படி லேடர் பண்ணுறதுக்கான அந்த பர்பஸே வந்துட்டு நமக்கு மணி வந்துட்டு டிஃப்ரெண்ட் டைம்ஸில் ஆக்சசிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ எனக்கு ஷார்ட் டேர்மில் தேவை, ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் பணம் தேவைனாலும் நான் எடுக்கணும், 5 இயர்ஸ் எண்டில் எனக்கு தேவைனாலும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க பணம் எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஐடியலாக எப்படி மேம் மிக்ஸ் பண்ணுறது? நான் என்னுடைய கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷார்ட் டேர்மில் எனக்கு கிடைக்கணும், அதே மாதிரி லாங் டேர்ம்லேயும் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஐடியலாக நான் எப்படி பிளான் பண்ணுறது?
இப்போ நார்மல் ஒரு FDயில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா, FDயில் போய் நம்ம சேவிங்ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் நம்ம அந்த போர்ட்ஃபோலியோக்கு நம்ம அலோகேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம கரெக்டாக ப்ராப்பராக கன்சிடர் பண்ணோம். இப்போ நீங்கள் சொன்னாப்பில் இந்த லேடரிங் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மணி ஈஸி ஆக்சஸ்க்காக மட்டும்தான் நம்ம அதில் பண்ணுறோம். ஸோ வருஷா வருஷம் நமக்கு வரும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். இதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணணும்.
ஓகே. ஸோ இந்த லேடரிங் மூலிமா என்னுடைய ஆவரேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆகட்டும், இல்லைன்னா ஆவரேஜாக எனக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் ஆகட்டும், கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும் இல்லையா மேம்?
ம்
ஸோ இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரி அந்த 5 lakhs அப்படிங்கிறது ஒரேடியாக ஒரு FDல போடுறதுக்கும் இந்த மாதிரி லேடர் பண்ணி போடுறதுக்கும் என்னுடைய ரிட்டர்ன்ஸ்க்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் மேம் கிரியேட் ஆகும்?
ம் இப்போது டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோன்னா அது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாறினா தான் நமக்கு அந்த மாதிரி இருக்குமே தவிர, பட் மற்றபடி நம்ம குமுலேட்டிவாக ஒரு FD போடுறோம், இப்போ திரும்ப ரீஇன்வெஸ்ட் பண்ணுவாங்க சில பேர். ஸோ ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது நம்ம FD இன்ட்ரெஸ்ட்லேருந்து அதை எடுத்து இன்னொரு இடத்துல பண்ணுறது ஓகே. பட் எஃப்டிலேயே ரீஇன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா காம்பவுண்ட் மாதிரி பண்ணுறதோ இல்லை ஆட்டோ ரெனுவல் மாதிரி கொடுக்குறது, இந்த மாதிரி எஃப்டிலையும் நிறையா ஒரு விதமான ஒரு டேர்ம்ஸ் இருக்குது. அதை நம்ம ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும்.
ஸோ எஃப்டிலேயே வந்துட்டு நிறைய இருக்குது, அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணணும். இப்போது நான் ஃபைனலி நான் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர், நான் எஃப்டியில் தான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா இப்போ கரண்ட்லி எந்தெந்த பேங்க்ஸ் ஹையரான FD interest rates கொடுத்துட்டு இருக்காங்க மேம்?
இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ஸ் அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. அடுத்து வந்து ப்ரைவேட் பேங்க்ஸ், அதுக்கு கீழே தான் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் பேங்க்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே, ஸோ இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதுக்குள்ளே இருக்கிற இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ரெகுலர் FD ஸ்கீம்ஸை காட்டிலும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பெஷல் FD schemes எல்லாம் உண்மையிலேயே ஒர்த்தா அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாமா மேம்?
ஸ்பெஷல் FD அப்படின்னு பார்க்கும்போது இந்த டேக்ஸ் சேவிங்காக டேர்ம் டெபாசிட் சொல்லுவோம், 5 இயர்ஸ் லாக்இன்ல இருக்கிறது. ஸோ அதை வந்து நம்ம ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா ஒரு டேஸ் கணக்கில் இருக்கும். இந்த 333 333 நாள் FD பண்ணுவோம், 440 நாள் FD பண்ணுவோம், 555 நாள் FD, அந்த மாதிரி அதுக்கு ஒரு ரேட்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். அப்படிங்கிறாப்புல உங்களுக்கு இதுவும் சேர்ந்து இதெல்லாமும் ஸ்பெஷல் FD கேட்டகரியில் வரும். ஸோ இதுவும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இந்த FD laddering பண்ணுறோம் அப்படின்னா அதோடைய பர்பஸே வந்து எனக்கு இப்போ நான் 1 இயரில் வேணும்னாலும் எனக்கு பணம் வந்து லிக்விடாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இப்போ அந்த பணத்தை நான் எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை இந்த லேடரிங் ஸ்ட்ராட்டஜிலே யூஸ் பண்ணுறேன். ஆனால் அதை எடுத்து ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதா? இந்த ரீஇன்வெஸ்ட் பண்ணால் என்னுடைய இன்ட்ரெஸ்ட், ஐ மீன் என்னோட ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு பூஸ்ட் ஆகுமா? ஸோ அது கிரியேட் பண்ணுற டிஃப்ரென்ஸ் பற்றி சொல்லுங்கள் மேம்.
ஓகே, இப்போ அதுதான் நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இப்போ வேற எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே, இல்லை அவங்க நான் என்னோட தேவைக்கு தான் நான் பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு தேவைப்படுறத நான் மந்த்லியோ குவார்ட்டர்லியோ நான் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதை எடுத்து நான் வேற ஒரு அசட் கிளாஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே. திரும்ப எஃப்டிலே ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குமுலேட்டிவ் FD வந்து சூஸ் பண்ணிக்கலாம். குமுலேட்டிவ் எஃப்டினா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரீஇன்வெஸ்ட் ஆகும், 5 இயர்ஸ் கழிச்சோ இல்லை அவங்களுக்கு அது அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இப்போ கியூமுலேட்டிவ் எஃப்டிஸும் இருக்குது, இன்னொரு பக்கம் ஸ்பெஷல் எஃப்டிஸ் மாதிரி நிறையான ஃபீச்சர்ஸ் இருக்குது.
எஃப்டிஸும் இருக்குது.
ஸோ இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா இப்போ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இல்லை இந்த ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கொடுக்குற மாதிரி அப்படிப்பட்ட ஸ்கீம்ஸ் ஏதாவது இருக்கா மேம்?
நார்மலாகவே நம்ம வந்து Fixed deposit அப்படின்னு நம்ம போகிறோம் அப்படின்னாலே சீனியர் சிட்டிசன் 60 வயசுக்கு மேலே அப்படின்னாலே 0.25%லேருந்து 0.75% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆல்ரெடி கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சீனியர் சிட்டிசன் அப்படின்னா அவங்களுக்குன்னு தனியாக வந்துட்டு பிளான்ஸ் தனியாக நிறைய அவைலபிளாகவும் இருக்குது.
ஸோ இப்போ நான் FD தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ FD எனக்கு இப்போ இருக்கக்கூடிய நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபாரம்ஸ் பார்க்கும்போது ரிலேட்டிவ்லி FD அப்படிங்கிறது ஒரு சேஃப் ஃபாரம் இல்லையா? ஸோ இந்த எஃப்டிலையுமே ஆனால் ரிஸ்க்ஸ் இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த FD அப்படின்னு போடுறேன் அப்படின்னா இதில் என்னென்ன ரிஸ்க் நான் பார்க்கணுன்றதை பற்றி சொல்லுங்கள்.
இன்ஃப்ளேஷன் ரிஸ்க் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அடுத்து டிஃபால்ட் ரிஸ்க் இருக்குது. டிஃபால்ட் ரிஸ்க் அப்படின்னா இப்போ சப்போஸ் பேங்க்ரப்ட் ஆகிடுச்சு அப்படின்னா இப்போ ஆர்பிஐயே நம்ம எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் 5 லேக்ஸுக்கு தான் கேரண்டி அப்படிங்கிறப்பல சொல்லியிருக்காங்க. தென் டேக்ஸ், ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப எஃப்டியில் வர இன்ட்ரெஸ்ட்டும் டாக்ஸபிள் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 7% எனக்கு எஃப்டியில் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் போக 5% தான். ஒருவேளை இன்ஃப்ளேஷன் 6%னா ஆக்சுவலி நமக்கு 1% லாஸ். ஸோ இந்த மாதிரியான ரிஸ்க்கும் எஃப்டியில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும்.
ஸோ இப்போ இந்த இன்ஃப்ளேஷன் ரிஸ்க் பற்றி பேசியிருந்தோம். ஸோ இப்போ இன்ஃப்ளேஷன் ஐடியலி இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கோ அதுக்கு கண்டிப்பாக அதிகமான பர்சன்டேஜ் தான் நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கணும் இல்லையா மேம்? ஸோ ஐடியலாக எவ்வளோ பர்சன்டேஜ் ஹையராக இருந்தால் நமக்கு ஒரு நல்ல ஐ மீன் இன்ஃப்ளேஷன்லேருந்து நம்ம சேஃபாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் மேம்.
இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும். இப்போ பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்பிஐ தான். இப்போ நார்மல் இப்போ ரெப்போ ரேட் அப்படின்னு எடுத்துக்கிறோம். எஃப்டிக்கும் ரெப்போ ரேட்டுக்கும் ரொம்ப வந்து க்ளோஸ்லி ரிலேட்டிவ்னே சொல்லலாம். ஸோ ரெப்போ ரேட்னா என்ன அப்படின்னா, நார்மலாக ஆர்பிஐ வந்து பேங்க்குக்கு எந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் அவங்க மணியை லெண்ட் பண்ணுறாங்களோ அதை தான் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ரெப்போ ரேட்டை கட் பண்ணுறது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது எதனால் அப்படின்னா இன்ஃப்ளேஷனை வந்து நார்மலாக்கணும், ஸ்டெபிள் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ரெப்போ ரேட் கட் அப்படின்னு. ஏன்னா மணி இன்ஃப்ளோ வரணும். இப்போ நார்மலாக இப்போ பேங்க் அப்படிங்கிறது என்ன பண்ணால், நார்மல் நம்ம எஃப்டி பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஆர்டி பண்ணுறதா இருக்கலாம், இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நம்ம வச்சிருக்கிற அமௌண்ட்டாக இருக்கலாம். ஸோ இந்த வகையில் உள்ளே போயிட்டு திரும்ப அடுத்து லோன், ஜுவல் லோனோ கார் லோனோ யாருக்கு என்ன தேவைப்படுதோ அவங்க வந்து பர்சனல் லோனாவோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு இன்ட்ரெஸ்ட்லேயும் இருக்கிற டிஃப்ரென்ஸில் தான் பேங்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து ரெப்போ ரேட் கட் அப்படிங்கிறது இந்த இன்ஃப்ளேஷன் இன்னும் பணப்புழக்கம் அதிகமாகணும், மக்கள்கிட்ட கன்சம்ஷன் அதிகமாகணும், அதே மாதிரி ப்ரொடெக்ஷன் அதிகமாகணும். ஸோ இதுக்கு நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணால் அவங்களும் கம்மி பண்ணுவாங்க. இப்போ ரெப்போ ரேட்டில் வந்து அவங்க ஆர்பிஐ கம்மி பண்ணதுக்கப்புறம் பேங்க் வந்து இல்லை நான் அதுலேயே நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது பண்ண முடியாது, ஆர்பிஐ வந்து கொஷின் பண்ணுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து ரெப்போ ரேட் கட் பண்ணும்போது இங்கே எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும், அதே மாதிரி லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும். ஸோ இது அவங்களுக்கு அதே மாதிரி ரெப்போ ரேட் ஹைக் ஆகும்போது அங்கேயும் ஹைக் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே க்ளோஸ்லி ரிலேட்டிவாக இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் அது கவர்மெண்ட்டோட நம்ம கையில் இருக்குது. பட் நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம என்ன பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இல்லை நம்ம இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு வெல்த் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு யங் ஏஜில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் எஃப்டியில் கொண்டு போய் போடுறேன் அப்படிங்கிறது சரியாக இருக்குமா? ஒரு வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு டெட் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி தான். ஸோ இதுக்கே நிறைய ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. இப்போ நார்மல் எஃப்டிக்கு ஆல்டர்னேட்டிவ்னு எடுத்துக்கிட்டால் பாண்ட் இருக்குது, தென் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, தென் அது இல்லாமல் இன்சூரன்ஸில் கேரண்டீடு பிளான் இருக்குது, பென்ஷன் பிளான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறையா அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபை பண்ணியிருக்கோமா, இல்லை ஒரு ஏஜ்டு பீப்புளாக இருக்காங்க, நான் எஃப்டியில் தான் எனக்கு கன்விக்ஷன் இருக்குது, நான் அதுக்கு பழகிட்டேன், நான் அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதில் போர்ஷன் இருக்கலாம். பட் மற்றதுலேயும் நம்மளோட கான்ட்ரிபியூஷன் இருக்கா, நம்ம போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபை ஆயிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த எஃப்டிஓ அதே மாதிரி அந்த Fd laddering strategy அப்படி பண்ணும்போதும் இது மாதிரி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஸோ கண்டிப்பாக மேம், இப்போ ஒரு பக்கம் இன்ஃப்ளேஷன் ரிஸ்க் இருக்குது, இன்னொரு பக்கம் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே பார்த்து தான் நம்ம பிளான் பண்ணணும். ஸோ ஐடியலி இப்போ ஒருத்தர் ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு போர்ஷனை எஃப்டியில் வைப்பாங்க, அப்புறம் இன்னொரு சில போர்ஷன் அவங்க டைவர்சிஃபை பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, பாண்ட்ஸ் இருக்குது, நிறைய ஃபோரம்ஸ் இருக்குது. ஸோ இப்போ எஃப்டியில் ஒரு 7-8% கிட்ட ஆவரேஜாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைச்சாலும் இன்னொரு பக்கம் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது 12 to 15% வரைக்கும் ஆவரேஜாக இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது இல்லையா? ஸோ இந்த ரிட்டர்ன்ஸ் எப்படி பேலன்ஸ் பண்ணி இப்போ எஃப்டியில் எவ்வளோ போர்ஷன் போடலாம், இல்லை நம்மளோட ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐடியலான பிளானிங் மாதிரி சொல்லுங்கள்.
நார்மலாக இப்போ யங் ஏஜில் இருக்காங்க, 35க்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்னா எமர்ஜென்சி ஃபண்டுக்காக மட்டும் ஒரு எஃப்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட தாட்.
எஃப்டி வச்சுக்கலாம். ம்
நார்மலாக அவங்களுக்கு வந்து இப்போ வெல்த் கிரியேட் பண்ணுற ஏஜ், இப்போ தான் நம்ம அடுத்த ஃபேமிலிக்கு அப்படின்னு.
ம்
அதே மாதிரி ஒரு இன்கம் அப்படின்னு வந்த உடனேயே நம்ம அதை செக்ரிகேட் பண்ணுறது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷனில் இருக்கணும்.
ம்
நார்மல் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா, டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ம்
அதுக்கப்புறம் க்ரோத் ஓரியன்டான ஒரு வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு க்ரோத் ஓரியன்டான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ இது மாதிரியெல்லாம் நம்ம டைவர்சிஃபை பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ இதுவே ஒரு 50 அண்ட் அபவ் அவங்க இருக்காங்க அப்படின்னா இப்போ ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ என்னென்ன ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது, இதில் எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் பொறுத்தும், அவங்க இன்கம் ரேஞ்ச், அதே மாதிரி டைம், அவங்க எவ்வளோ பீரியட் வந்து டைம் கொடுக்குறாங்க க்ரோ ஆகிறதுக்கு அப்படிங்கிறத வச்சும் அவங்களுக்கு எது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும்.
ம்
இன்னுமே இப்போ இப்படி தான் இருக்கணுமா, எஃப்டியில் கண்டிப்பாக போர்ஷன்ஸ் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு கன்விக்ஷன் இருக்குது அப்படின்னா எஃப்டியில் இல்லாமல் மற்றதுலேயும் வச்சுருக்கவங்க இருக்காங்க. 60 ஏஜுக்கு அப்புறம் ஒரு 60 கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமும் நான் ஈக்விட்டியில் நான் ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கவங்களும் அந்த கன்விக்ஷனோட இருக்கவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி தான் 25 ஏஜில் இருக்கிறவங்களும் நான் வந்து எஃப்டிஏ எனக்கு ஓகே, நான் அதில் வச்சுருக்கேன் அப்படின்னு இருக்கவங்களும் இருக்காங்க.
எப்படி?
ஸோ இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் வைஸ் அவங்களோட financial planning wise, decision wise இது மாறிக்கிட்டே இருக்கும். பட் ஒரு ப்ராப்பரான அலோகேஷன் அப்படிங்கிறது யங் ஏஜில் இருக்கும்போது க்ரோத் ஓரியன்டாகவும் அவங்களோட ஃபேமிலி ப்ரொடெக்ஷனுக்காகவும் தென் அவங்கள அப்ஸ்கில் பண்ணிக்கிறதுக்காக அவங்களுக்கே அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க இல்லையா, இது மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் அவங்க இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணுறா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஸோ யங் ஏஜ்ல இருந்தால் பேசிக்கலி க்ரோத் ஓரியன்டாக இருக்கணும். போக போக வேணால் நம்ம கன்விக்ட் ஆகி இந்த எஃப்டி மாதிரியான இதுக்குள்ள பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
எஸ்,
ஸோ நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.